அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது கன்னி ராசி அன்பர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு 26 ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரம் எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கும், எப்படிப்பட்ட பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதத்தின் 4வது வாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 26ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்காரு. 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்கிறாரு. புதன் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்கிறாரு. 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் சிம்ம வீட்டில் இருக்காரு. கன்னி ராசிக்கு இடம் பெயர்க்கிறாரு. கும்பராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் அப்படின்னு கிரகங்கள் சஞ்சரித்து வருகிறது. இந்த வாரத்துல மற்ற கிரகங்கள்ல எவ்வித மாற்றமும் கிடையாதுங்க. சந்திர பகவான் இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. அதே மாதிரி சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வையால் மேஷம் பார்வையால் 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் வேறுபட்டு காணப்படும். அதில் நாம் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த வாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதாவது 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறிவு திறனை அள்ளி தரக்கூடிய புதன் அதிபதியாக கொண்ட உங்களுக்கு சூரிய பகவான் 12வது இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தால் தந்தையாரினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி எதிர்பார்த்த இடங்களில் இருந்து உதவிகள் கிடைக்க சற்று தாமதமாக தாங்க செய்யும். இருப்பினும் கிடைச்சிடும், இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கப்பெறும். அதே போல் புது நண்பர்களால் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான நன்மைகள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது மந்தமாக போயிருக்கலாம். சிலருக்கு லாபம் இல்லாமல் மெதுவாக நடந்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனி வர காலத்தில் தொழிலுக்கு தேவையான நன்மைகள் படிப்படியாக கிடைக்க பெறுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக அளவில் இருக்க. அனைத்து வித ஆதாயங்களும் தொழிலுக்கோ இல்லை வியாபாரத்திற்கோ உங்களுக்கு அமைய கூடுதலான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 10வது இடத்துல அமர்ந்திருக்காரு. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாக செய்யும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ள பாருங்க. கவனமாக திட்டமிட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் நடப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளலை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். அதிலும் குறிப்பாக உங்களை விட தாழ்ந்த ஒருவரிடம் நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நிர்பந்தமும் சூழ்நிலையும் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனித்து நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதிரானவர்களினுடைய பலம் இந்த வாரம் சற்று அதிகமாகவே இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் கூடுதலாக எச்சரிக்கையாக இருக்கணும். முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலத்தில் உங்களுக்கு எதிரானவர்கள், உங்களுடைய எதிரிகள், உங்களை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவர்களினுடைய பலம் உங்களை விடவும் அவர்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி திட்டமிட்டு செயலாற்றுங்க. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள பாருங்க. அனைத்து விஷயங்களையும் எப்படி சமாளிப்பது, எப்படி அதில் இருந்து வெளிவருவது அப்படிங்கிறதுக்கான திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிரிகளிடமிருந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றும் கூட.
அதே மாதிரி மன சஞ்சலம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகி உங்களுடைய தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 11 மற்றும் 12வது இடத்துல அமர்ந்திருக்கார். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல உயர்வு உண்டாகக்கூடிய வாய்ப்பு சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று சாதகமாக இருக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளும் உயர்வும் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாக இருக்கு. சுபகாரியம் தொடர்பாக சில செலவுகளும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது சுப செலவுகளாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால பெரிதளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முன்கூட்டியே திட்டமிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய செலவுகளை சுமூகமாக நீங்கள் கையாள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ரொம்ப வீண் விரய செலவுகளாக ஆகாமல் சுப செலவுகளை எந்த அளவுக்கு சிக்கனப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு உங்களால் சிக்கனப்படுத்தி அதிலிருந்து நன்மைகளையும் உங்களால் பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 9வது இடத்துல இருக்கார். இதன் காரணமாக பார்க்கும் பொழுது அரசாங்க வேலைகளில் தலையிடாமல் நீங்கள் தடை இல்லாமல் நடக்கும். அதாவது அரசாங்க வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் பார்க்கும் பொழுது பலதரப்பட்ட தடைகள், இடையூறுகள், சஞ்சலங்கள், இடைஞ்சல்கள், யாராவது ஏதாச்சும் இடைஞ்சல் பண்ணுறது, அது தடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அரசாங்க வேலைகளில் உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலைகளில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகி தடையில்லாமல் அனைத்துமே உங்களுக்கு சுபமாக வெற்றிகரமாக நடந்த முடியும். அதே போல் தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் 12 மற்றும் 1வது இடத்துல இருக்காரு. இதன் விளைவா பிடிவாதமான போக்கை நீங்கள் கைவிடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். எதற்கெடுத்தாலும் பிடிவாதம் பிடிப்பதோ, தான் பிடித்த முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொல்வதற்கும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சின்ன சின்ன குணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. அந்த போக்கை கைவிட்டு விடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் சேர வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரி நடிக்கும் எதிரிகளை அடையாளம் காணுவீங்க. அதாவது உங்ககிட்ட நல்ல விதமாக சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடிக்க செய்வாங்க.
அவர்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக அடையாளம் காணுவீங்க. அடையாளம் கண்டு அவர்களை ஒதுக்கியும் வைப்பீங்க. அதே போல் சனி பகவான் 6வது இடத்துல இருக்கார். இதன் காரணமாக மேலதிகாரிகள் விரோதம் பாராட்டுவாங்க. நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணியிடத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகளால் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவர்கள் உங்களுக்கு பகையாகவும் விரோதிகளாகவும் மாற வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள பாருங்க. குடும்பத்தில் சிறு சிறு தகராறுகள் தோன்றத்தான் செய்யும். எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் ஈடுபட வேண்டாம். ராகு 7வது இடத்துல இருக்காரு. இதன் காரணமாக தீயவர்கள் நட்பை கைவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் விரயமும் வீண் அலைச்சலும் இந்த காலத்தில் உண்டாகத்தான் செய்யும். கேது 1வது வீட்டில் இருக்காரு. அதனால் அனாவசிய செலவும் அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. 26ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடும் செயல்பட பாருங்க. 25, 26ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம், அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நலம்.